Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
Kathir sir, நீங்க பேசுனதுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா. எங்க அண்ணா கிட்ட பேசுனதுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா அண்ணாவை மிஸ் பண்ணது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, உங்க மூலியமா அவர்கிட்ட நீங்க பேசுனது எல்லாமே உண்மையான விஷயம்தான். அவரு எங்களால அவரை மறக்க முடியல. கண்டிப்பா அவர் ஆத்மா சாந்தி அடைறதுக்கு கண்டிப்பா நீங்க எல்லாருமே கொஞ்சம் ப்ரேயர் பண்ணுங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும், நீங்க எனக்கு நன்றி சொல்லக்கூடாது. கண்டிப்பா கடவுளுடைய சக்தி இல்லாம உங்களால அவர்கிட்ட பேசியே இருக்க முடியாது. உங்களுக்கு அந்த அருள் கிடைச்சதுக்கு நீங்க உண்மையில ரொம்ப பாக்கியம் செஞ்சிருக்கிறீங்க. கண்டிப்பா எங்க அண்ணனுடைய ஆத்மா கிட்ட எப்படி நாங்க பேசுவோம், அவரு என்ன நினைக்கிறாருன்றது அனைத்தையும் மொத்தமும் நீங்க சொன்னீங்க. நீங்க சொன்னது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட் தான். நீங்க ரொம்ப ரொம்ப நன்றி. நான் உங்க எப்படி என் வாழ்நாள் முழுக்க நீங்க கண்டிப்பா இந்த உதவி பண்ணது நான் மறக்கவே முடியாதுங்க ப்ரோ. ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ. ரொம்ப thanks bro. எனக்கு எனக்கு சொல்ல வார்த்தையவே இல்லை எனக்கு.
யாரோடும் கோபமில்லை, யார் மீதும் பாவமில்லை, நீரோடு.
பூக்களால் ஒரு வாழ்க்கையை உருவாக்கினாய் நீயே, பிரிகிறாய் துணை சூழ்ந்திட நான் தனியனாகி போனேன்.
தாயென ஒரு சேயினை நீ நாளும் காத்து நின்றாய். உடலினை உயிர் பிரிந்திட இனி என்னவாகி போவேன்.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வதே உண்மையான வாழ்க்கை. வாழ்க்கையில பல போராட்டங்கள் வழிகளை கடந்துதான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். என்றாவது ஒரு நாள் வெல்வோம் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்வோம்னு சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Vj சித்ரா. Vj சித்ராவை நம்ம யாராலையும் மறக்க முடியாது. Vj சித்ரா அப்படிங்கிற நினைவு இன்னமும் நம் மனதில் பதிஞ்சிட்டு தான் இருக்கு. பாண்டியன் ஸ்டோர் முல்லையாக அவதரித்து நம் மனதில் என்றும் வாடா முல்லையாக இருக்கும் Vj சித்ராவை வணங்கி மீண்டும் ஒரு முறை அவங்க நினைவுக்காக மட்டுமே மட்டுமே இந்த நிகழ்வு அப்படின்னு சொல்லி நிகழ்வுக்குள்ள போகலாம். இது யார் மனதையும் புண்படுத்தவோ யாரும் காயப்படுத்தவோ யாரும் குறிப்பிட்டு தாக்கவோ எடுக்கப்பட்ட நிகழ்வு கிடையாது. இது Vj சித்ரா அவர்களின் நினைவுக்காக மட்டுமே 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 சொல்லி அவங்க நினைவை மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். வாங்க மக்களை போலாம். ஹாய் வணக்கம் Vj சித்ரா, இருக்கீங்களா? ஹாய் வணக்கம் Vj சித்ரா. சித்ரா இப்போ எங்க இருக்கீங்க? உங்களுடைய ஆத்மா எங்க இருக்கு? சித்ரா எங்க இருக்கீங்க? இப்போ உங்களுடைய ஆத்மா எங்க இருக்கு? சித்ரா எங்க இருக்கீங்க? உங்களுடைய ஆத்மா எங்க இருக்கு?
சித்ரா, நீங்க பேசுங்க. எங்க இருக்கீங்க? உங்களுடைய ஆத்மா எங்கே இருக்கு? நீங்க பேசுங்க. சித்ராவின் குரலை கேட்பதற்காக ரசிகர்கள் காத்து கொண்டிருக்கிறாங்க. சித்ராவின் குரல் ஒலிக்குமா? விஜே சித்ராவின் குரல் ஒலிக்குமா? சித்ரா, உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும். சித்ரா, நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? சித்ரா, நீங்க என்ன விஷயத்த பேசணும்னு ஆசைப்படுறீங்க? சித்ரா இருக்கீங்களா? என்ன பேச ஆசைப்படுறீங்க? என்ன விஷயத்த மக்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க? உங் உங்களுடைய இறுதி ஆசை என்ன சித்ரா? உங்களுடைய இறுதி ஆசை என்ன சித்ரா? உங்களுடைய இறுதி ஆசை என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா சித்ரா? உங்கள் பிரிவா உங்களுடைய அன்பு குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய அன்பு குடும்பத்தாருக்கு சித்ரா, உங்களுடைய அன்பு குடும்பத்தாருக்கு நீங்க சொல்ல விரும்பும் தகவல் என்ன? ஆத்ம உலகத்துல நீங்க அமைதியா இருக்கீங்களா? ஆத்ம உலகத்துல நீங்க அமைதியா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? ஆத்ம உலகத்துல உங்களுடைய ஆத்ம பயணம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கீங்களா?
ஆத்ம உலகத்துல கடவுளை சந்திச்சிங்களா சித்ரா? ஆத்ம உலகத்துல கடவுளை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு. அங்க இருக்கக்கூடிய கடவுள் யார்? ஆத்ம உலகத்துல இருக்கக்கூடிய கடவுள் யார்? ஆத்ம உலகத்துல பாண்டியன் ஸ்டோர் மறக்க முடியாத நிகழ்வை பகிர்ந்துக்க முடியுமா Vj சித்ரா? பாண்டியன் ஸ்டோர் மறக்க முடியாத நிகழ்வுகளை சன் உங்களால் சொல்ல முடியுமா சித்ரா? பாண்டியன் ஸ்டோர் யாராலையும் மறக்க முடியாத ஒரு முல்லை, நீங்கள் உங்களுடைய அந்த அனுபவத்தை சொல்ல முடியுமா? ஏதாவது ஒரு சில விஷயங்கள் சொல்ல முடியுமா? பாண்டியன் ஸ்டோர் செட்லேயே உங்களுக்கு பிடிச்ச நபர் யார்? பாண்டியன் ஸ்டோர் செட்லேயே உங்களுக்கு பிடிச்ச நபர் யார்? பாண்டியன் ஸ்டோர் செட்டில் உங்களுக்கு பிடிச்ச நபர் யார்? ஆத்ம உலகத்தில் இருக்கிற கழுகு உண்மையா? ஆத்ம உலகத்தில் உண்மையாவே கழுகு இருக்கா? ஆத்ம உலகத்தில் அந்த கழுகின் வேலை என்ன? ஆத்ம உலகத்தில் அந்த கழுகுடைய வேலை என்ன? ஆத்ம உலகத்தில் அந்த கழுகுடைய வேலை என்ன? ஆத்ம உலகத்தில் அந்த கழுகுடைய வேலை என்ன? இச்சாதாரி நாகம் இருக்கா? ஆத்ம உலகத்துல இச்சாதாரி நாகம் இருக்கா? ஆத்ம உலகத்தில் ஆத்மாக்கிற்கு தண்ணீர், படையல் இதெல்லாம் எப்படி முறையாக போடணும்? ஆத்மாக்களுக்கு தண்ணீர் கொடுப்பதோ இல்லை வந்து அவர்களுக்கு உணவளிப்பதோ எப்படி முறையாக செய்யணும்? எந்த முறையில் எந்த முறையில் செஞ்சால் உங்ககிட்ட வந்து சேரும்? அந்த ஆத்மாக்களுக்கு செய்யக்கூடிய அந்த விஷயம் எப்படி முறையாக செய்யணுங்கிறத சொன்னீங்கன்னா அந்த முறையில் செய்யலாம். ஆத்மாக்களுக்கு அமாவாசை, படையல், திதி இந்த மாதிரி விஷயங்கள் செய்யலாமா? தொடர்ச்சியாக செய்யலாமா? ஆத்மாக்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் செய்வது நல்லதா? சித்ரா உங்களுக்கு துணையாக பேசக்கூடிய அந்த ஆண் ஆத்மா யார்? சித்ரா உங்களுக்கு துணையாக பேசக்கூடிய அந்த ஆண் ஆத்மா யார்? அந்த ஆண் ஆத்மா யார்? உங்களுடைய இறப்பு பற்றி பேச முடியுமா சித்ரா? உங்களுடைய இறப்பு பற்றி ஏதாவது விஷயங்கள் சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா? உங்கள் இறப்புகள் பற்றி, உங்கள் இறப்பில் நடந்த விஷயங்கள் பற்றி ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா?
இன்று வரை உங்களுக்காக பதிவு போட்டுக் கொண்டிருக்கும் சோசியல் மீடியா ரசிகர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களுடைய சோசியல் மீடியா ரசிகர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இன்று வரை உங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் ஓகே, நன்றி, வணக்கம். ரொம்ப நன்றி சித்ரா. உங்களுடைய நினைவு எங்களுடன் என்றும் பயணிக்கும். உங்களுடைய நினைவு அழியாது, உங்களுடைய நினைவு அழியாது, உங்களுடைய நினைவு எங்களுடன் இருக்கும் என்றும். எங்கள் வாடாமுல்லை சித்ரா அவர்களுடைய நினைவு என்றும் எங்களுடன் இருக்கும். கண்டிப்பாக சித்ரா ரசிகர்கள் எல்லாரும் கீழே கமெண்ட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி ஆதரவு கொடுங்க மக்களே. சித்ராவுடைய நினைவு என்றும் வாழட்டும். ஓகே மக்களே, thank you so much. ஆதரவு கொடுத்து வரும் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you all, thank you so much, thank you, thank you.
நம்ம வாடாமுல்லையை மீண்டும் ஒரு முறை நம்ம சந்தித்ததில் மகிழ்ச்சி, அவங்களுடன் உரையாடியதில் மகிழ்ச்சி. என்றும் நினைவுகள் இருக்கட்டும், என்றும் வாழட்டும் சித்ரா. என்றும் நம்ம சேனல் அழியும் வரை சித்ராவும் இருப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையுடன் நம்ம பயணிக்கிறோம். சித்ராவுடைய நினைவு என்றென்றும் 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 kathir vlogs மூலம் அப்படின்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. நன்றி சித்ரா, நன்றி சித்ரா. சித்ரா அவர்களுக்கு பெரிய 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 நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த நேரத்தில். ஓகே மக்களே, நன்றி, பாய்.
பூக்களால் ஒரு வாழ்க்கையை உருவாக்கினாய் நீயே, பிரிகிறாய் துணை சூழ்ந்திட நான் தனியனாகி போனேன்.
தாயென ஒரு சேனை நீ நாளும் காத்து நின்றாய். உடலினை உயிர் பிரிந்திட இனி என்னவாகி போவேன்.